புள்ளியியலுடைய அவசியத்தை நாம் அனைவரும் இன்றைக்கு கொஞ்சம் லேட்டாக புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். புள்ளியியல்னு சொன்னால் அது ஒரு நாட்டுக்கோ நிறுவனத்திற்கோ மட்டும்தான் தேவை அப்படின்ற சூழல் இன்றைக்கு கிடையாது. ஏன்னா புள்ளியியல் இன்றைக்கு ஒவ்வொரு வீட்டிற்கும் தேவை அப்படின்ற நிலைமை இன்னைக்கு மாறி இருக்கு. உங்கள் வீட்டுடைய மாத பட்ஜெட் மற்றும் வருடாந்திர பட்ஜெட்னு எல்லாவற்றையும் முறையாக பதிவு செய்து அனலைஸ் பண்ணி பார்க்கின்ற பழக்கம் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் பல குடும்பங்களில் உருவாகி இருக்கு. இதெல்லாம் மிக மிக ரொம்ப ஆரோக்கியமான ஒரு முன்னேற்றம், மாற்றம். இப்போ நம்ம ஏஐ அப்படின்னு சொல்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒரு நல்ல ஏஐ மாடலுக்கு ஆழமான டேட்டா இருக்கணும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு மட்டுமல்ல, ஒரு நல்ல அரசாங்கத்திற்கும் துல்லியமான டேட்டா தான் அடிப்படை. அந்த டேட்டாவை சேகரித்து தரக்கூடிய துறையாக, சிறப்பு வாய்ந்த துறையாக இன்றைக்கு இந்த புள்ளியியல் துறை சிறப்பாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசை பொறுத்தவரை நிறைய மக்கள் நலத்திட்டங்களை ஆட்சி பொறுப்பேற்ற முதல் நாளிலிருந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்துட்டு இருக்கிறார். இந்த திட்டங்கள் எல்லாம், முதலமைச்சர் அறிவிக்கின்ற திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு எந்த அளவுக்கு சென்று சேர்கின்றது, பயன்பெறுகின்றது, மக்களுடைய வாழ்வில் அது எப்படிப்பட்ட மாற்றத்தை, சிறப்பான மாற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது, இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த அரசுக்கு, முதலமைச்சருக்கு நீங்கள் தான் துணை நிற்கின்றீர்கள். அதற்கு இந்த நேரத்தினுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உதாரணத்திற்கு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், அந்த திட்டத்தில் மாணவருடைய வருகை பதிவு, அட்டண்டன்ஸ் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு என்பது இந்த புள்ளியியல் துறை எடுத்த சர்வே மூலம்தான் நம்முடைய அரசுக்கு தெரிய வந்தது. அதே போல கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பெறப்பட்ட மேல்முறையீட்டு விண்ணப்பங்கள் உங்களால் ஆய்வு செய்யப்பட்டு உரிய பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டார்கள். அந்த திட்டத்துடைய வெற்றிக்கும் இந்த துறை மிக மிக முக்கியமான ஒரு காரணம். அது மட்டுமல்ல, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டங்கள்ல எப்படி கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, உயர்கல்வி சேர்க்கை விகிதம் எப்படி அதிகமாச்சு, அதே மாதிரி விடியல் பயண திட்டத்தினால ஒவ்வொரு மகளிரும் மாதம் கிட்டத்தட்ட 900 ரூபாய் சேமிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த துறை தான் ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சு சொல்லுச்சு. அது மட்டுமல்ல, விவசாய கூலி விவரங்கள்ல தொடங்கி மாநிலத்துடைய தொழில் வளர்ச்சி குறியீடுகள் வரை உங்களுடைய தரவுகள் தான் இந்த அரசுக்கு ஒரு அளவுகோலாக இன்றைக்கு வரை திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் திராவிட மாடல் என்று பெருமையோடு சொல்லிக் கொள்றோம். அதற்கான அடிப்படைகள் எல்லாமே இந்த புள்ளி விவரங்களை வைத்துத்தான் பெருமையோடு சொல்கின்றோம். ஏதோ போகிற போக்கில் வார்த்தை ஜாலத்திற்காக திராவிட மாடல் அப்படின்னு நம்ம சொல்லவில்லை. எல்லாத்தையும் புள்ளி விவரத்தோடு ஆதாரத்தோடு தான் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எல்லா புள்ளி விவரங்களையும் டேட்டாவையும் நாம வெளிப்படையாக வைத்து சொல்கின்றோம். இன்னும் சொல்ல போனா பல சர்வேக்களை நாமே எடுத்து மக்கள்கிட்ட புள்ளி விவரங்களை கொடுக்கின்றோம்.
புள்ளி விவரங்களை சில அரசுகள் மறைக்கும், சில புள்ளி விவரங்களை பொதுவில் வெளியிட தயங்குவாங்க, வெளியிட மாட்டாங்க. ஏன்னா அந்த புள்ளி விவரங்கள் அந்த அரசுக்கு சில சமயங்களில் சாதகமாக இருக்காது, அதனால மறைப்பாங்க. அப்படி மறைக்கும் பொழுது உண்மையான சமூக நிலைமை ஆராய்ச்சியாளர்களுக்கும் திட்டம் தீட்டக்கூடியவர்களுக்கும் தெரியாமல் போய்விடும். ஆனால் நம்முடைய திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய திட்டங்கள் மீதும் அதன் செயல்பாடுகள் மீதும் எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கின்றது. அதனால்தான் எல்லா தரவுகளையும் புள்ளி விவரங்களையும் நாங்கள் பொதுவெளியில வைக்கின்றோம். திட்டங்களில் சில இடங்களில் சரிவு இருந்தால் கூட அதை சுட்டிக்காட்டும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டு சரி செய்வதற்கு நாங்கள் என்றைக்கும் தயாராக இருக்கின்றோம். மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கும் எல்லா ஆட்சியாளர்களுக்கும் முதுகெலும்பு போல் இருக்கக்கூடியது இந்த புள்ளியியல் துறைதான். புள்ளி விவரங்கள் என்ன கருத்தை சொல்கின்றது, என்ன ட்ரெண்டை காட்டுகின்றது என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்வதுதான் புள்ளியியல் துறையினுடைய வெற்றிக்கு அடிப்படையாக இருக்கும். இங்கே கூட சிறப்பு ஆய்வறிக்கை போட்டி நடத்தப்பட்டிருப்பதாக கூறினார்கள். ஒரு சர்வே எடுத்து அதை எவ்வாறு செயல்படுத்தலாம் என்ற விதத்தில் நடத்தப்பட்ட அந்த போட்டியில 240 பேர் பங்கேற்று உள்ளீர்கள் என்பது உள்ளபடியே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதில் பங்கேற்ற அத்தனை பேருக்கும் எங்களுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் மாவட்ட மற்றும் மாநில அளவில் வெற்றி பெற்றவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சமூகத்துடைய அனைத்து துறை வளர்ச்சிக்கும் நம்முடைய புள்ளியியல் துறையினுடைய பங்கு மிக மிக முக்கியமானது. அப்படிப்பட்ட முக்கியமான துறையை சேர்ந்த அனைத்து உயர் அலுவலர்களுக்கும், பணியாளர்களுக்கும், ஆராய்ச்சியாளர்களுக்கும், மாணவர்களுக்கும், அதேபோல் புள்ளியியல் துறையில் உலகளவில் வருகின்ற புதிய ஆய்வுகளை உள்வாங்கிக் கொண்டு நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மேன்மேலும் வளர்ச்சியடைய இந்த துறையை சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.